Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது மற்றவர்களுக்கும் பயனுள்ள வகையில் அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடிக்கடி வயிற்று வலி வருகின்றது. அது சில நபர்களுக்கு சாப்பிடுவதற்கு முன்பாக, சாப்பிட்டக்கப்புறமும் வயிற்று வலி வருகின்றது. அப்போ அந்த மாதிரி வயிற்று வலி வராமல் வாழ்வதற்குரிய நிலை என்ன? அதே மாதிரி பித்தப்பையில் கற்கள் அடிக்கடி வருது. லேசர் மூலம் அதை எடுத்தாச்சு, எடுத்ததுக்கப்புறம் மீண்டும் பித்தப்பையில் கற்கள் வருகின்றது. அப்போ இது ரெண்டு வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? இதற்கும் உணவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. நாம் எடுக்கக்கூடிய உணவு எப்பொழுதுமே சாத்வீகமான உணவாக இருக்கணும். நிறைய நபர்கள் மைதாவினால் ஆன உணவுகள், அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிடும் பொழுது அது முதல்ல அல்சராக ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயிற்று வலி, பித்தப்பையில் கற்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதனால் அந்த உணவில் கொஞ்சம் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். அதே மாதிரி நிறைய நபர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க. பசி வரும் பொழுது பசி அறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். நம்ம பசிக்கும் பொழுது சாப்பிடாமல் இருக்கும் பொழுது தான் அது நமக்கு அல்சராக மாறுகின்றது, வயிற்று வலியாக வருகின்றது. அதனால் அந்த நேரத்திற்கு சாப்பிடக்கூடிய பழக்கம், சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கம், சாப்பிடும் பொழுது ஃபோன் பேசாதங்க, சாப்பிடும்போது டிவி பார்க்காதங்க, சாப்பாட்டில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இது சின்ன விஷயமா இருக்கலாம். நிறைய நபர்களுக்கு ஏற்படுகின்ற வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உணவு நமது ஒழுக்க முறை. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், இன்றைக்கு நாம் இப்போ பார்க்கக்கூடியது எல்லாமே சிறுகுடல் பெருங்குடல் குடலை சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். ஜீரண மண்டலத்தை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பித்தப்பையில் கற்கள் வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். அப்படியே கற்கள் இருந்தாலும் இன்றைக்கு நாம் பயில்கின்ற அந்த முத்திரைகளை நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள், அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நிச்சயமாக கற்கள் வெளியேறக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சுத்தப்படுத்தும் முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல்னால மோதிர விரலில் முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மற்ற விரல்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு இந்த முதிரையின் மூலமாக நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வயிற்று வலி அதிகமாக உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சை உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுதும் வயிற்று பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஜீரண மண்டலத்துக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக ஜீரண மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது நம்ம உடம்புல பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களை கரைத்து விடும். உடலில் எந்த பகுதியில் கற்கள் இருந்தாலும் இந்த முதிரை செய்யும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக கரைக்கக்கூடிய நிலை வந்துடும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலில் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். வயிற்று உள்பகுதி முழுக்க இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணி இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனமும் சசங்காசனமும் பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. முதல்ல வஜ்ராசனம் ஒரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது மனது வயிற்று உள்பகுதி, சிறுகுடல் பெருங்குடல், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மணிபூரக மையம். வயிற்று உள்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும் ஒரு பத்து வினாடிகள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே சசங்காசனம் பண்ண போகிறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துருங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. Normal breathing. இப்போ ரெண்டு கையும் முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கை முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த எளிமையான பயிற்சி தினமுமே காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடிஞ்சுச்சுன்னா மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மூன்று வேளை பயிற்சி பண்ணும்போது வாத பித்த சிலேத்துமம் சமமாக இருக்கும். நமக்கு அஜீரண கோளாறு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் சிறப்பாக வளமாக வாழலாம். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.